ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயில் எழுப்புதல். எந்தை ராமானுஜமுனி கைங்கரிய சபா திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். உன்னிலும் உயர்ந்தவன் ஒருவனும் இல்லை. அதிவேங்கடசைலமுதாரமதேர்ஜனதாபிமதாதிகதானரதாத் பரதேவதயா கதிதான்னிகமை கமலாதயிதான்ன பரம் கலையே. நீ வரையாத அருளும் வள்ளல். உன்னுடைய வள்ளல் தன்மையை அளவிட முடியாது. அடியார் கோரும் பயன்களையும் அவர்களுக்கு வேறு பயன்களையும் அவர்கள் வேண்டாவிடினும் அதிகமாக அளிக்கின்றாய். ஐயம் திரிபுகளுக்கு இடமின்றி உபனிஷத்துகள் எல்லாம் நீ ஒருவன் மட்டுமே பரம்பொருள் என்று அறுதியிடுகின்றன. திருமகளும் உன் ஒருவனையே அன்பனாகவும் மணாளனாகவும் வரித்தாள். ஆதலின் உனக்கு சமமாயும் உயர்ந்ததும் ஒருவரும் இல்லை என்கிற உண்மையை அடியேன் உறுதியாக நம்புகிறேன். ஸ்ரீ யதிராஜ வைபவம் வடுகநம்பி அருளிச் செய்தது. ஸ்ரீமத்யாமுனதேசிகாததிகத ஸ்ருத்யந்தயுக்மாஷயः தத்சந்தேஷி சிகீர்ஷயா நியததீஹ ஸ்ரீசைலபூர்ணோ குருः அன்விஷ்யன் அனுஜாத்வயோசிதவரௌ ஸ்ரீவெங்கடாத்ரௌ ஹரேः தீர்த்தம் புஷ்பமபீதராண்யுபஹரன்னாஸ்தே ஸ்ம சத்விருத்தயே. ஸ்ரீமத் யாமுனாச்சாரியரிடமிருந்து உபய வேதாந்தங்களின் கருத்தை அறியப் பெற்றவராய் பவிஷ்யதாச்சாரியரை கண்டுபிடித்து விசிஷ்டாத்வைத கோட்பாடுகளை பரப்பிடுவதற்கான முன்னேற்பாடுகளை செய்ய வேண்டும், அவரிடம் ஒப்புவிக்க வேண்டும் எனும் அவருடைய ஆணையை நிறைவேற்ற வேண்டும் என்னும் ஒரே குறிக்கோளை உடையவராய் தமது இரு சகோதரிகளுக்கும் தகுந்த வரன்களை தேடுகின்றாராய் திருவேங்கடமுடையானுக்கு தீர்த்தம் புஷ்பம் முதலான திருவாராதனத்திற்கு உறுப்பான உபகாரங்களை சமர்ப்பித்துக் கொண்டு திருமலையிலே திருமலை நம்பி என்னும் ஆச்சாரியர் வாழ்ந்து வந்தார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்யப்ரஹ்மணः த்விதீயபரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே भारतवर्षे भरतकण्ठे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्तमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये शोभकृत्नाम संवत्सरे उत्तरायणे शुक्लपक्षे शिशिरऋतौ मीनमासे चान्द्रमान चैत्रमासे चतुर्थ्याम् अस्यां सुबदिथौ भृगुवासर युक्तायां रोहिणी नक्षत्र उपरि कृत्तिका नक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां सुबदिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अत्यकरिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜ முனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் பங்குனி மாதம் ரோஹிணி நட்சத்திரம். பெரிய பெருமாள், கண்ணன், திருப்பாணாழ்வார், திருக்கோட்டியூர் நம்பி, எங்களாழ்வான், பெரியவாச்சான் பிள்ளை, நாயனார் ஆச்சான் பிள்ளை ஆகியோருடைய மாத நட்சத்திரம். பெரியவாச்சான் பிள்ளை பற்றிய சிறு குறிப்பு. இவர் தஞ்சாவூர் ஜில்லாவில் திருவெள்ளியங்குடிக்கருகே சங்கநல்லூர் என்னும் கிராமத்தில் சர்வஜித் வருஷம் சிம்ஹ மாசம் கிருஷ்ணபக்ஷம் அஷ்டமியும் ரோஹிணி நட்சத்திரமும் கூடிய சுபதினத்தில் ஸ்ரீ ஜெயந்தி அன்று பூர்வசிக அந்தன ஸ்ரீ வைஷ்ணவ குலத்திலே யாமுன தேசிகர் என்பவருக்கும் நாச்சியார் அம்மாளுக்கும் திருக்குமாரராய் அவதரித்தருளினார்.
கண்ணன் அவதரித்த தினத்தில் அவதரித்தருளினபடியால் கிருஷ்ணர் என்று திருநாமமிடப்பட்டார். இவருடைய திருநாமங்கள் அபயப்பிரதராஜர், கிருஷ்ணசூரி, பெரியவாச்சான் பிள்ளை முதலியவை. நம்பிள்ளை இவருடைய ஆச்சாரியர். திருவாராதனம் கிருஷ்ண விக்கிரகம். இவருடைய திருக்குமாரர் நாயனாராச்சான் பிள்ளை. திவ்ய பிரபந்தம் முழுமைக்கும் உரை கண்ட பெருமகனார் இவர் மட்டுமே. வைணவ உலகம் இவரை உரைவேந்தர், வியாக்கியான சக்கரவர்த்தி என்று கொண்டாடுகிறது. இவர் உரை வரைந்தமையாலேயே நாலாயிர திவ்ய பிரபந்தத்தின் அரும்பொருள்கள் இன்றும் சிறப்பாக விளங்குகின்றன என்று வைணவ பெருமக்கள் போற்றுகின்றனர். பெரிய பெருமாள், பெரியாழ்வார், பெரியவாச்சான் பிள்ளை, பெரிய ஜீயர் என்று குறிக்கப் பெறும் நால்வரும் அவரவர் பெருமையால் பெரிய என்ற பட்டம் பெற்றனர் என்பர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துகள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. கமலமும் கதிரும். கமலம் என்றாலே ஞாபகத்திற்கு வருவது அழகிய தாமரை பூதாம். ஆனால் ஆழ்வார்கள் எதை கண்டாலும் அதனை இறைவன் ஸ்வரூபமாகவும் அவனுக்கு அடிமைப்பட்ட ஜீவாத்ம வடிவமாகவும் கண்டு உய்வர்கள். அந்தந்த பொருட்களுக்குரிய தன்மையை அறிந்து இது ஈஸ்வர வடிவம் என்றும் இது சேதன ஸ்வரூபம் என்றும் உணர்ந்து கொள்வர். எம்பெருமான் ஆழ்வார்களுக்கு வழங்கிய மதிநலமே இதற்கு காரணம். அந்த வகையில் தாமரை என்றால் சர்வேஸ்வரனின் திருவடிகளும் மூன்று உலகினையும் அளந்த திருவடியையும் எண்ணி உருகி நிற்கின்றனர் ஆழ்வார்கள்.
கதிர் என்றால் நெற்கதிர்தாம் ஞாபகத்திற்கு வரும் சம்சாரிகளான நமக்கு. ஆனால் ஆழ்வார்களுக்கோ நன்றாக விளைந்த கதிரானது வளைந்து நிற்கும். காற்றின் வேகம் அதிகமாக இருந்தாலும் அது வளைந்து கொடுத்து நிற்கும். அதுபோல நாமும் அதிகம் கற்றாலும் அந்த நெற்கதிர் போல வளைந்து அடக்கமும் பணிவும் உடையவராய் இருக்க வேண்டும். இவ்வாறு கண்டுணர்ந்த ஆழ்வார் யார்? பொங்கும் பரிவாலே பேர் பெற்ற பெரியாழ்வார்தாம். பெரியாழ்வார் திருவரங்கம் பெரிய கோயிலுக்கு யாத்திரை செல்கிறார். அவ்வாறு செல்கின்ற போது வயல் வரப்பின் வழியாக செல்கிறார். அங்கே அவர் கண்டது சொல் மாலைகளாக வெளிவந்தன. உரம் பெற்ற மலர் கமலம் உலகளந்த சேவடி போல் உயர்ந்து காட்ட வரம்பு உற்ற கதிர் செந்நெல் தாழ் சாய்த்து தலைவணக்கும் தன் அரங்கமே. ஆக வரப்பின் வழி செல்லும் போது கமலம் என்றதால் பகவத் சேவையும் கதிர் என்றதால் பாகவத சேவையும் கிடைத்தது ஆழ்வாருக்கு. சேற்றுச் செழுமையால் தாமரைப்பூ உலகளந்த போது மேலெடுத்த எம்பெருமானின் திருவடிகளைப் போலவும் கிளர்ந்து வளர்ந்து ஒளிர வரப்புகளை சேர்ந்து நிற்கிற செந்நெற்கதிர்கள் தாள்களை நீட்டி தலைவணங்கும் போது கல்விகள் எல்லாம் கற்றும் தலை தூக்கி நிற்காமல் வினயமுடன் வணங்கி நிற்கும் பாகவதோத்தமர்களையும் கண்டது போல் ஆனந்தம் அடைகிறார் பெரியாழ்வார். இரண்டு காட்சிகளும் இங்கேயே கிடைத்துவிட்டன. இனி திருவரங்கம் உள்ளே போய் என்ன பண்ண போகிறேன் என்று அலமருகின்றார் ஆழ்வார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.